அண்ணா தன்னுடைய தலைவர் பெரியார் தான் என்று சொன்னது மட்டுமல்லாமல் ஒரு இருக்கை போட்டு தலைவர் பதவி காலியாகத்தான் இருக்கிறது, தந்தை பெரியார் எப்போது வேண்டுமானாலும் வரலாம் என்று அவர் சொன்னார்.
நமக்கான ஒரு பண்பாடு இருக்கிறது என்பதை தந்தை பெரியார் அவர்கள் சுயமரியாதை திருமணத்தின் நடத்துவதன் மூலம் அதை தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தார்.
இந்திக்கு எதிராக இட்ட தீ மூழ்க மூழ்கவே என்று சொல்லி அப்படியே மூன்று எரிகிறது.
ம், ம். ஆமாம். இது.
இப்போ இந்த அளவுக்கு வந்து அண்ணாவுடைய பரிணாமம் எல்லை கடந்து போயிருக்கு.
ஆமாம். இந்த திராவிட இயக்கம் வந்து இந்த அண்ணா, கலைஞர், பெரியார்லாம் சேர்ந்து இந்த தலைமுறையை வந்து கெடுத்து குட்டிச்சுவராக்கிறாங்க.
கெடுத்துட்டாங்க, அடுத்த தலைமுறைக்கு போக முடியாத அளவுக்கு பண்ணிட்டாங்க.
முடியாது, இவங்கெல்லாம் எப்படி போவாங்க, அங்கே போய் என்ன பேசுவாங்க, இங்கே போய் என்ன.
ஐயோ படிப்பே இல்லாத போயிடுச்சு, ஹிந்தி படிக்கலாம் ஏது வாழ்க்கையே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமை உருவாக்குனாங்க.
இப்போ ஆமாம், அந்த ராபின்சன் பூங்காவில் நடந்த முதல் கூட்டத்திலேயே அவர் சொல்கிறாரு, திராவிட முன்னேற்றக் கழகம் தோன்றிவிட்டது, dravidar kazhagathirku போட்டியாக அல்ல, கொள்கையும் ஒன்றுதான், கோட்பாடும் ஒன்றுதான்.
அல்ல, இரட்டை குழல் துப்பாக்கியாக இருக்கும்
ஆமாம், தன் வாழ்நாளிலேயே தன்னுடைய பரப்புரைகள் சட்டமாக நிறைவேறுவதையும் பார்த்த ஒரு சிறு தலைவர் வந்து பெரியார் தான்.
தலைவர்.
அதை அண்ணா குறிப்பிட்டு சொல்கிறாரு.
நகரசம்பட்டி என்ற ஊரில் போயிட்டு சம்பந்தம் அவர்கள் திறந்த அந்த பெரியார் ஈவே ராமசாமி பாடசாலையில் பேசும்போது அண்ணா சொல்கிறார், நான் வந்து இதெல்லாம் விட்டுட்டு உங்கள் கூட வந்துடலாமா, கெட்டது போச்சு.
உள்ள ம். <laughs>
ஐயா சொல்கிறார், நாசமாக போச்சு, இப்படியா நீங்கள் நினைப்பீங்க, போய் ஒழுங்காக வேலையை பாருங்கள், நீங்கள் எவ்வளோ செய்ய வேண்டியது இருக்கிற நாட்டு மக்களுக்காக, அதெல்லாம் தப்பு, நீங்கள் போய் வேலையை பாருங்க அப்படின்றார்.
ம்.